கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு எனது அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நவம்பர் மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை அன்று இன்று சென்னையில் உள்ள பல்லாவரம் ஏசிய திருச்சபையில், ஃபெய்த் ஏசிய திருச்சபையில் வைத்து கையெழுத்து வேதாகம சாதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேதாகமத்தை ஒவ்வொருவரும் தங்கள் கைகளால் எழுத வேண்டும் என்கிற மிகப்பெரிய அந்த தரிசனத்தை நாம் திருச்சபைகளோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த விதங்களிலே இந்த நாளிலே ஃபெய்த் ஏசிய திருச்சபையினர் அழகாக உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற அற்புதமான கண்கொள்ளா காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வேதாகமத்தை இந்த திருச்சபை மக்கள் அனைவரும் இணைந்து இன்று 732 பேர் இணைந்து ஆண்டவருடைய நாம மகிமைக்காக கையெழுத்து வேதாகமத்தை எழுதுகின்ற இந்த சாதனை நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அழகாக தன்னுடைய கைவிரலால் ஆண்டவருடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேத பகுதியை பார்த்து பார்த்து எழுதுகின்ற இந்த சிறப்பான பயிற்சி, முதலில் ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டு இப்பொழுது அவர்கள் ஒரிஜினல் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக வேதாகம நண்பன் ஊழியத்திலிருந்து நமக்கு பேப்பர், பேனா, பைபிள், ட்ரைனிங் ஷீட் கொடுக்கப்பட்டு முதலில் எவ்விதம் அதை எழுத வேண்டும் என்கிற பயிற்சியும் கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு ஒரிஜினல் எழுத வைக்கின்றோம். இப்பொழுது அழகாக இங்கே பாருங்கள், அவர்கள் உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கின்ற இந்த அழகு காட்சியை நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். இந்த திருச்சபையில் இங்கு மட்டுமல்லாமல் மேலே மேல் தளத்திலும் எழுதுகின்றார்கள், இதற்கு மேலேயும் உள்ள தளத்திலும் எழுதுகிறார்கள். இது திருச்சபைக்கு உள்ளான இந்த பகுதி. இங்கே எழுதி கொண்டிருக்கிற இந்த காட்சிகள் இங்கே பார்க்கின்றோம். மேலே பால்கனியில் அநேகர் உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் தந்த வேதத்தை இதோ அழகாக ஆனந்தமாக எழுதுகின்ற இந்த காட்சி நாம் பார்க்கின்றோம்.
விசுவாசிகள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் சேர்ந்தார்கள் என்று சொன்னது போல இவர்கள் ஒரு மனதோடு இங்கே வந்து ஒரே சிந்தனையோடு ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி முடிக்க வேண்டும், முழு வேதாகமத்தையும் கையினால் எழுதி முடிக்க வேண்டும் என்கிற அந்த மிகப்பெரிய வாஞ்சையோடு வந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் இந்த சபையின் உதவி போதகர்கள், கிளை சபை போதகர்கள் மற்றும் இந்த சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் விசுவாசம் ஐயா அவர்கள் எல்லாரும் அழகாக எழுதி கொண்டிருக்கும் இந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். மக்கள் மட்டுமல்ல, அதற்காக மெய்ப்பர்களும் முன் உதாரணம் என்பதற்கு ஏற்ப இதோ இங்கே அவர்கள் எழுதுகின்ற காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது நாம் ஐயா போதகர், நம்முடைய திருச்சபையின் தலைமை போதகர் விசுவாசம் ஐயா அவர்கள் இப்பொழுது நம்மோடு சில வார்த்தைகளை பேசும்படியாக வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் அன்போடு அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. விதமாய் வேதத்தை வாசிப்பது மட்டுமல்லாமல், தியானிப்பது மட்டுமல்லாமல், கைக்கொள்வது மட்டுமல்லாமல், இவ்விதமாக நியாயப்பிரமாணத்தை எழுதினார்கள், தங்களுக்கு ஒரு பிரதி எடுத்து வைத்துக் கொண்டார்கள் என்ற வார்த்தைக்கு ஏற்ற வண்ணமாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட விதமாக வேத வார்த்தைகளை அதை நாம் எழுதி நமக்கென்று பிரதி வைத்துக் கொள்ளும் பொழுது உண்மையாகவே இது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. நம்முடைய வாழ்நாளிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இதன் மூலமாக கட்டிடுவாராக. God bless you.
Okay, ஐயா அவர்களுக்கு நாம் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த சபையின் இப்படிப்பட்ட நல்ல ஒரு சிறப்பான வாய்ப்பை தந்தமைக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாம் மீண்டும் இந்த காட்சிகளை பார்க்கின்றோம். இந்த சபையினுடைய மக்கள் இங்கே ஏற்கனவே நான் அடிக்கடி சொல்வது போல சிறியவர், பெரியவர், வாலிபர் என அனைத்து வயதினரும் அழகாக அமர்ந்து எழுதுகின்ற இந்த காட்சிகள் அழகழகாக, நேர்த்தியாக, வரிசை வரிசையாக, கிரமம் கிரமமாக என்று சொல்வது போல அழகாக உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள்.